என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன?
என்னையா காசு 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 பணம் அடப்போங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க?
விஜயகாந்தின் இன்னொரு உருவம் தான் தலைவர் விஜய். அதற்கு இதுவே சான்று. தலைவர் விஜய் அவர்களின் மக்கள் சந்திப்பு மக்களின் பேராதரவோடு மிக சிறப்பாக முதல் கட்டமாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மக்கள் வெள்ளத்தை பார்த்து பிற கட்சிகள் பயந்து போயிருக்கிறது என்பதுதான் உண்மை. இதில் தளபதி விஜயின் பேச்சு அனைவரையும் ஈர்த்துள்ளது. தமிழக வெற்றி கழக தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கும் என்றும் தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். இந்நிலையில் விஜயின் பேச்சில் விஜயகாந்தின் சாயல் தென்பட்டது. விஜய் கூறியதாவது: என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு சம்பாதிச்சாச்சு. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா? அதுக்கு கொஞ்சம் கூட அவசியம் இல்லை. எனக்கு எல்லாத்தையும் கொடுத்த உங்களுக்காக உழைக்கணுங்கிற எண்ணத்தை தாண்டி எனக்கு வேற எந்த வேலையும் இல்லை என்று நேற்றைய தினம் விஜய் பேசியிருந்தார். விஜயகாந்தன் பரப்புரையின் போது vijayakanth கூறியது: என்னங்க காசு காசு, அட போங்கடா நீங்களும் உங்க காசும், கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போறீங்க? செத்தா கூட அருணா கோடியா அறுத்து வச்சுதான் உள்ள கொண்டு போய் வைக்க போறாங்க என்று தனது பரப்புரையின் போது பேசியிருந்தார். நாம நல்ல ஒரு தலைவன் அண்ணன் விஜயகாந்தை இழந்திட்டோம். ஆனால் இன்று ஒரு நல்ல தலைவராக வளர்ந்து நிற்கும் விஜயை மக்கள் இழக்கக்கூடாது. அன்று வடிவேலை வைத்து விஜயகாந்தை முடித்து விட்டனர். அதுபோல் இன்று சீமானை களமிறக்கியுள்ளனர். மக்கள் மிகவும் தெளிவாக உள்ளனர். இனி திமுகவின் நரிவேலை எதுவும் எடுபடாது. தலைவர் விஜய் அவர்கள் 2026 ஆட்சி அமைப்பது உறுதி.